அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் தான் நம்மளுடைய வாழ்க்கையில் கிடைக்கக்கூடிய நன்மை தீமைகளையும் நம்ம வரக்கூடிய பிரச்சனைகளையும் ஒரு தொழிலில் வந்து ஒரு சாதாரண நிலையிலிருந்து மிக உயர்ந்த இடத்துக்கு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பையும், ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்து மிக உயர்ந்த பதவியையும் பல கோடிகளுக்கு அதிபதியாக ஆகக்கூடிய ஒரு தன்மையும் அனைத்தையும் தரக்கூடியது தான் சனி பகவான். இந்த சனி பகவானுடைய ஜாதகத்தில் யாரெல்லாம் வாழ்க்கையில் தர்ம நெறியோட மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் தர்மத்தோடு வாழ்கிறாங்களோ, சனி பகவான் வந்து வரக்கூடிய ஏழரை நாள் சனியாகட்டும், அஷ்டம சனியாகட்டும், சனி திசையாகட்டும் பெரிய அளவில் வந்து பிரச்சனையை தராது. நல்ல அமைப்பில் உச்சம் பெற்றோ ஆட்சி பெற்றோ இல்லை வக்கரம் பெற்றோ எந்த அமைப்பில் மூலத்திரிகண வீட்லேயோ எந்த அமைப்பில் இருந்தாலும் உங்களுடைய ஜாதகத்தில் சனியோடைய காலகட்டங்கள், அதாவது அந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தமாட்டு சனியாகட்டும், அதே போன்று உங்களுடைய தசாபுத்திகளாகட்டும், இல்லை சனியோடு சேர்ந்த கிரகமும் இல்லை சனியோடைய நட்சத்திரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தும் போது எந்த கெடுதலும் பண்ணாமல், எந்த நம்பிக்கை துரோகமும் பண்ணாமல், யாருடைய பணத்தையும் ஏமாற்றாமல், யாருடைய சொத்தையும் அபகரிக்காமல் நம்ம முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு உதவி செய்து கூடிய விஷயங்கள் அனைத்தும் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம நிறையா வந்து வேலைக்கு போகிறோம், சொத்து சேர்க்குறோம், பொருளாதாரம் சேர்க்குறோம், எல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிள்ளைகளுக்கு தரோம்னு நம்ம சொல்லுவோம். ஆக்சுவலாக நம்ம தரக்கூடிய சொத்துக்கள், பணம், பொருளாதாரம் இந்த நிரந்தரமற்றது. நம்ம அடுத்த தலைமுறைக்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம், யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாமல் நம்மளுடைய லைஃப்பை, நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம பார்த்துட்டு நம்ம தற்காத்துக்கான ஒரு வழியை மட்டுமே பார்த்துக்கணும். அப்போ இன்றைக்கி பெரும்பாலும் நிறைய ஜாதகங்கள் என்கிட்ட வருது. ஒரு ஜாதகத்தில் சனி வந்து உச்சம் பெற்றிருக்கு, ஒரு ஜாதகத்தில் சனி ஆட்சி பெற்றிருக்கு, சிலருக்கு வந்து வக்கரம் பெற்றிருக்கு. ஆனால் சனியினால் பாதிப்பு அவங்க குடும்பத்தில் இருக்கிறதை பார்க்க முடியுது. அப்படி அவங்க ஜாதகத்தில் அவங்க குடும்பத்தில் சனியினால் பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லும் பொழுது சிலருக்கு சனியோட பாதிப்பு இருக்குது, அந்த ஜாதகனுக்கு வந்து பணம், பொருளாதாரம், மனைவி, குழந்தைகள், செல்வம், செல்வாக்கு அத்தனையும் இருக்குது. ஆனால் அவங்க சார்ந்து உள்ளவங்க மற்றவங்க எல்லாமே கஷ்டப்படுறாங்க. அந்த குடும்பத்தில் அவங்க மட்டும் நல்லா இருக்காங்க. மட்டும் உடன் பிறந்தவங்கள், பெரியப்பா, சித்தப்பா, உறவுகள் விஷயத்தில் வந்து வரக்கூடிய அத்தனை பிரச்சனையும் சனி வந்து காட்டுது. பிள்ளைகள் இவர் நல்லா இருக்காரு, ஆனால் பிள்ளைகள் வந்து சில வயசில் பிள்ளைகள் வந்து இறந்து போகிறது, இளம் வயசில் பிள்ளைகளுக்கு வந்து ஆக்சிடென்ட் ஆகிறது, இதில் கல்யாணம் வாழ்க்கை ஆகலை, இல்லை கல்யாணம் ஆகி டைவர்ஸ் ஆகுது, இல்லை குழந்தை இல்லை, இல்லை குழந்தைகள் ஆட்டிசத்தோட பிறக்கிறது, இப்படி அத்தனை விஷயத்துக்கும் சனி பகவான் எங்கே இருக்கா சுட்டி காட்டுவார். அப்போ சனி பகவான் எங்கே சுட்டி காட்டானா, நான் நிறையா கோயிலுக்கு போகிறேன், எல்லா தெய்வத்தையும் நான் வணங்குறேன், எல்லாமே நான் செய்கிறேனே, எதுவுமே எனக்கு லைஃப்பில் மாற மாட்டேதுன்னு நம்ம பேசும்பொழுது நிச்சயமாக அந்த விஷயங்கள் அனைத்தும் வந்துட்டு முன்னோர்கள் கர்மா. அந்த முன்னோர்கள் என்பது யாரும் இல்லை, நம்ம தான். நம்ம தான் எதிர்காலம் நம்ம முன்னோர்கள் ஆக போகிறோம். அப்போ நம்மளுடைய வழி வழியாக வரக்கூடிய நம்மளுடைய வாரிசுகளுக்கும் நம்ம தலைமுறைகளுக்கும் நம்ம விட்டு செல்லக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா நல்ல புண்ணியங்களும் நல்ல செயல்களும். இன்றைக்கி வந்துட்டு என் ஜாதகத்தை பிரச்சனையாக இருக்குது, கடுமையாக இருக்குன்னு சொல்லும்போது இன்றைக்கி நீங்கள் எந்தெந்த நல்ல புண்ணியங்கள் கர்மாக்கள் செய்கிறீங்களோ அடுத்த தலைமுறை உங்கள் பேரன் பேத்திகள் அடுத்த தலைமுறைகளுக்கு வந்து நீங்கள் மிகப்பெரிய புண்ணியத்தை பண்ணிட்டு போகிறீங்க.
அப்படி ஜாதகத்தில் நம்ம பார்க்கும்பொழுது ஒரு கிரகம் உங்களுக்கு தான் பிரச்சனை கொடுக்க போதா, இல்லை உங்களுடைய வாரிசுகளுக்கு பிரச்சனை கொடுக்க போதா, உங்களுடைய மனைவிக்கு பிரச்சனை கொடுக்க போதா, கணவருக்கு பிரச்சனை கொடுக்க போதா, இல்லை இந்த பிரச்சனை யாருக்குமே தரலை, இந்த பிரச்சனைலாம் முன்னோர்கள் அனுபவித்த பிரச்சனைகளும் சோதனைகளும், திருமண வாழ்க்கையில் பிரச்சனை, உடல் ரீதியாக பிரச்சனைகள், ஏமாற்றங்கள், சொத்தை ஆசையாக கட்டி சொத்தை விற்றது, இதெல்லாம் அங்கே நடந்த சம்பவத்தை இங்கே காட்டுதா என்பது வந்துட்டு நம்ம ஜாதகத்தில் பார்க்கும்பொழுது நமக்கு அந்த கர்மாக்கள் முடிவடைந்து நம்ம இன்னொரு ட்ராக்கில் போகிறோமா இல்லையா என்பது வந்துட்டு நம்ம ஜாதகத்தில் அந்த கிரகங்கள் இருக்கிற நட்சத்திரங்கள் தான் முடிவு பண்ணும். உங்கள் ஜாதகத்தில் ஒரு கிரகம் நட்சத்திரத்தில் நிற்கிறது சொல்லும்போது அந்த கிரகத்துடைய நட்சத்திரங்களும் அதன் தன்மைகள் தான் நம்மளுடைய கர்மாவுடைய வேரே இருக்குது. அப்படி உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எந்த பாவத்தில் இருக்காரோ அந்த சனி பகவானோட மேக்சிமம் வந்துட்டு செவ்வாயோட தொடர்பு ஒரு ஜாதகத்தை இல்லாமல் இருக்கிறது பெட்டர். சனி பகவானோட வந்து கேதுவோடைய தொடர்பு ஒரு ஜாதகத்தில் வந்து இல்லாமல் இருக்கிறது பெட்டர். அப்போ சனிக்கு வந்து ஆப்போசிட்டான கிரகங்கள் வந்துட்டு செவ்வாயும் கேதுவும். அடுத்தது சனிக்கு வந்துட்டு நிறைய தோஷங்களையும் பிரச்சனைகளையும் தரக்கூடிய கிரகம் வந்துட்டு குரு பகவான். அப்போ ஒரு ஜாதகத்தில் வந்து சனி, செவ்வாய், கேது, குரு இந்த கிரகங்கள் ஒரு ஜாதகத்தை நீங்கள் சேர்ந்திருந்தாலே அந்த ஜாதகத்தை வந்து நம்ம பார்த்திங்கன்னா அந்த ஜாதகம் வந்து ஒரு கர்ம ஜாதகம். அப்போ கர்ம ஜாதகம் நம்ம சொல்லும்போது அந்த ஜாதகத்தை நம்ம பார்க்கும் பொழுது எடுத்த உடனே பலனை பார்த்துட்டு உங்களுக்கு இந்த யோகம் இருக்கும், நீங்கள் இப்படி இருப்பீங்க அப்படி இருப்பீங்கன்னு சொல்கிறத விட அந்த ஜாதகத்துடைய அடி வேறு, அதை நாங்கள் உங்களுடைய முன்னோர்கள். அப்போ இந்த ஒரு கிரகம் ஒரு பாவத்திலிருந்து வேலை செய்யுது, அந்த கிரகம் அவங்களுக்கு எந்த மாதிரியான பலன் தரும் சொல்லும்போது அவங்களுடைய தந்தை, தாய், அவங்களுடைய வர்க்கத்தை சம்மந்தப்பட்டதில் எடுக்கும்பொழுது என்னென்ன சம்பவங்கள் வந்து நடைபெற்றிருக்கோ, என்னென்ன சம்பவம் இருக்கோ அதை வைத்து தான் நம்ம இந்த ஜாதகனுடைய எதிர்காலத்துக்குரிய கிரகமே வேலை செய்ய போகுது. அப்படி சனி வந்து ஒரு ஜாதகத்தில் வந்து எந்த நட்சத்திரத்தில் போய் அமர்ந்திருக்காரோ அந்த நட்சத்திரத்தை சம்மந்தப்பட்ட வகையில் தான் நம்ம வாழ்க்கையில் வந்து பாதிப்பு இருக்குது, அந்த நட்சத்திர காரகங்களும் பாதிப்பு இருக்குது. இப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து சனி பகவான் மேசராசியில் மூல அஸ்வினி நட்சத்திரத்தை போய் அமர்ந்திருக்காரு. அப்போ மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் போயிட்டு சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து அமர்ந்திருக்காருன்னு சொல்லும்பொழுது உங்களுடைய ஜாதகத்தில் அந்த சனி பகவானை வந்து சூரியன் துலாத்திலேருந்து நீச்சம் பெற்று பார்க்குறாரு. அப்போ துலாத்திலேருந்து சூரியன் நீச்சம் பெற்று பார்க்குறாருன்னு சொல்லும்போது அந்த இடத்துல சனி அவர் இருக்கக்கூடிய நட்சத்திரம் கேது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சனி கேது நட்சத்திரம் இருக்காரு, சனிக்கும் கேது சம்மந்தம்னு நினைக்கலாம். அங்கே சூட்சமாக பார்த்தீங்கன்னா சனி கேது தொடர்பு உள்ளது தான், சேர்க்கை தான் அர்த்தம். அப்போ சனி கேது சேர்க்கை ஒன்று சொல்லும்போது உங்களுடைய கர்மாவையும் உங்களுடைய பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள் அந்த சனிக்கேது நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்களா, முன்னோர்கள் இந்த சனிக்கேதால் பாதிக்கப்பட்ட உங்கள் தாத்தா, அப்பா இந்த மாதிரி வர்க்கங்கள் இருக்காங்கன்னு என்பது அர்த்தம். அதை வந்து சூரியன் பார்க்குறாரு. அப்போ சனி நீச்சம் பெற்றிருக்கு, சூரியனும் நீச்சம் பெற்றிருக்கு அப்படின்னு சொல்லும்போது ஒரு தந்தைக்கு ஒரு கண் இருக்காது, தந்தை குருடு, தந்தைக்கு பாதிப்பு என்பது அர்த்தம். அதே சனி பகவான் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தில் போயிட்டு அமர்ந்திருந்து அங்கே வந்து சனி நீச்சம் பெற்றிருக்காரு. ஒரு ஜாதகத்தை வந்து குரு பகவானுடைய பார்வை அந்த சனிக்கு இருக்க சொல்லும்போது அந்த ஜாதகனுக்கு வந்துட்டு கால் சம்மந்தப்பட்ட பாதிப்பும் காலில் அடிபடக்கூடிய விஷயத்தையும் வந்துட்டு ஏற்படுத்தும் என்பது விதி. அதே சனி பகவான் வந்து அஸ்வினி நட்சத்திரத்தை போயிட்டு அமர்ந்திருந்து அந்த ஜாதகத்தை வந்து சந்திரன் வந்து துலாத்திலேருந்து ஒரு பார்வை பார்க்குறாரு சொல்லும்போது அந்த ஜாதகனுடைய தாய்க்கு உடல் ரீதியாக பிரச்சனைகளும் அவங்க குடும்பத்தில் மன ரீதியாக பிரச்சனை உள்ளவங்களும் குடும்பத்தில் காணாமல் போனவங்களும் என்பதை காட்டுது. இப்போ சனி நிற்கக்கூடிய நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம், அந்த கேது எங்கே இருக்காரோ அந்த கேது வைத்து தான் இவருடைய அளவீடு இருக்கும். அப்போ அந்த கேது ஒரு ஜாதகம் எங்கே இருக்காரோ அந்த கேதுவோடு சேர்ந்த கிரகங்களும் அந்த கேதுவை எந்த கிரகம் பார்த்தாங்களோ அந்த கிரகம் சார்ந்த வகையில் தான் இந்த ஜாதகன் வாழ்க்கையில் அனுபவிக்க போகிற நல்லது கெட்டதுகள் அத்தனையுமே அங்கே வந்து அடங்கிடும். அப்படி உங்கள் ஜாதகத்தில் வந்துட்டு இந்த சனி பகவான் நட்சத்திரமும் சனியை எந்த கிரகம் பார்க்குறாரு, இப்போ வந்து அந்த சனி பகவான் வந்து கேதுவர் நட்சத்திரத்தில் இருக்கார் ஜாதகத்தில். இப்போ அந்த ஜாதகத்திலே வந்துட்டு சூரியன் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு. இல்லை அந்த சனி பகவானை வந்துட்டு பார்த்திங்கன்னா குரு பகவான் வந்து பார்க்குறாரு. அந்த குரு பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய துளாராசிலேருந்து சுய நட்சத்திரத்திலேருந்து குரு பகவான் பார்த்தாலோ, அதே மாதிரி வந்து சுவாதி நட்சத்திரத்திலேருந்து குரு பகவான் பார்த்தாலோ அந்த ஜாதகனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக சாதாரண ஒரு தொழில் தொடங்கி அந்த தொழிலில் வந்து மிகப்பெரிய வெற்றிகளை அடையக்கூடிய வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்தும். அப்போ இளமை காலங்கள் சொல்லக்கூடிய காலங்கள் ஒரு 27 வரைக்கும் அந்த ஜாதகனுக்கு வந்துட்டு ஒரு இருண்ட காலமாகவும் இருக்கும். பணம் தான் நம்ம கையில் சேராதா, ஒரு 500 நோட்டை நம்ம பாக்கெட்டில் எப்பயும் வச்சுக்க முடியாதான்னு பணத்தை சேர்க்க முடியாத கடமைக்காக பொறுப்புக்காக ஓட வேண்டிய விஷயத்தை ஏற்படுத்தும். நிறைய கல்விகளை அள்ளித்தருது, நிறைய படிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த 27க்கு அப்புறம் தான் அவங்க வாழ்க்கையில் வந்து அடுத்த கட்ட ரேஞ்சுக்கு உள்ளே போகக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்துது. அப்படி வந்து நம்ம ஜாதகத்தில் வந்துட்டு சனி பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்காரோ அதான் நம்மளுடைய அடி வேறு. நம்ம எப்படி வந்தோம், நம்மளுடைய பரம்பரை என்ன, நம்முடைய வாழ்க்கை என்ன, இது வந்து சனி பகவான் சொல்லிக்கொண்டே இருப்பார். அப்போ சனி பகவான் சொல்லிக்கொண்டே இருப்பார் சொல்லும்போது சனி கேதுவோட நட்சத்திரத்தில் இருந்து சூரியன் பார்க்குறது இந்த ஒரு கணக்கு. அதே சனி பகவான் கேது நட்சத்திரத்தில் போயிட்டு ஜாதகத்தில் இருந்து இந்த ஜாதகத்தில் வந்துட்டு இப்போ கடக லக்னத்தை பார்க்குறாங்க. இந்த கடக லக்னத்துக்கு வந்து 9ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் குருவே ஆவார். குரு வந்து துலாத்தில் இருப்பார். அப்போ இந்த குருவோடைய பார்வை அவருக்கு வந்துட்டு கால் சம்மந்தப்பட்ட பிரச்சனையும் கால் தொடர்பான ப்ராப்ளத்தை வந்து கொடுக்குது. அதே அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா அவர் 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி. அப்போ கடக லக்னத்துக்கு பாக்கியாதிபதி சொல்லும்போது இந்த ஜாதகனுக்கு வந்து 30 வயசுக்கு பிறகு வந்து அசூர வளர்ச்சி, நினைக்க முடியாத பணம், பொருளாதாரங்கள், சமுதாயத்தில் அந்தஸ்துகள், எப்பயுமே நீச்சம்பட்ட ஒரு கிரகம் கேது நட்சத்திரத்திலிருந்து குரு பகவான் யோகாதிபதியாக இருந்து பார்க்கும் பொழுது பொருளாதார ரீதியாக வந்துட்டு மிகப்பெரிய அளவில் வந்து முன்னேற்றம் கொடுக்குது. அதோடு வந்து செவ்வாயும் பார்க்குறாரு. இப்போ வந்து குரு வந்து சனியை பார்க்குறாரு, இது குரு வந்து செவ்வாயும் பார்க்குறாரு அப்படின்னா அந்த ஜாதகத்துக்கு வந்துட்டு பல அடுக்குமாடி வீடுகளும் சொத்துக்களும் வாடகை வருமானங்களும், அவங்க போய் சாதாரணமாக ஒரு இடத்துல ஒரு இடத்த வாங்குவாங்க கம்மியான விலைக்கு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே ஹைவேஸ் ரோடு வரும். இல்லை திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இடமே வந்து ஒரு 5 லட்சத்துக்கு வாங்கின இடம் வந்து பார்த்த அந்த இடம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் வந்துட்டு 5 கோடி போகிற அளவு கூட அந்த அந்த இடங்கள் வந்து சூழ்நிலை மாறிடும். அப்போ இந்த குருவும் செவ்வாயும் பார்க்குறாரு சனியும் பார்க்குறாரு சொல்லும்போது அந்த ஜாதகத்துக்கு வந்து பெரும் சொத்து, திரளான சொத்துக்கள் அமையும் என்பது வந்து விதி. அப்படி நம்ம ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே எப்படிலாம் இருந்தார்னா என்ன விதமான பலன்களை தருவார் என்பதை நான் உங்கள்கிட்ட அடுத்த வீடியோவில் உங்கள்கிட்ட பேசுகிறேன். நன்றி.